அண்ணாமலை அவர்களுக்கும் Nikita அவர்களுக்கும் என்ன தொடர்பு? ஏன் Nikita அண்ணாமலையை சந்தித்தார்? ஏன் அண்ணாமலை புராணம் Nikita பாடிக்கொண்டிருந்தார்? இவர்களுக்கிடையில் காதல், வெளிவந்த உண்மை, சாத்தான் குளம் விடயத்தை போல் இந்த விடயத்தை ஆக்குவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி, பலியாடான Ajith Kumar, இப்படியான நிறைய விடயங்கள் சோசியல் மீடியால மக்களால் பகிரப்படுவதை, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸால் பேசப்படுவதை பார்க்க முடியுது. அதுல காதல் அப்படின்றது எல்லாமே உண்மையா இருக்க சான்ஸ் இல்லை. அண்ணாமலை அவர்கள் Nikita காதல் அந்த தொடர்பு அதெல்லாமே சான்சஸ் இல்லை. ஆனா சில ஆதரவு மிகப்பெரிய சக்தியால தான் இத்தனை விடயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி மக்களோட பார்வையில் என் பார்வை. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார் இந்த அவனியிலே என்று அன்று பாரதியார் சொன்னார். இன்று இப்படியான விடயங்கள் நடக்கும் என்று தெரிந்துதான் அன்றோ அவர் அப்படி சொன்னாரோ தெரியவில்லை. சாத்தான் குல விடயம், அப்பா மகன் அந்த விடயம் வந்து அரசியல் மாற்றத்தை எப்படி மாத்திச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் அவ்வளவு ஒரு பயம், அவ்வளவு ஒரு அருவருப்பு, அவ்வளவு ஒரு வெறுப்பு, என்ன இப்படி இந்த ஆட்சியில நடந்திருக்கு அப்படின்ற கேள்விகள், குரல்கள் அதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. DMK இப்ப மக்கள் மனசுல ஒரு நல்ல இடத்துல இருக்கு. பல பேர் சொல்ற விடயம் அடுத்த வருடமும் DMK தான். அப்ப அதை உடைக்கணும், மக்கள் மத்தியில இருக்கிற மனசை மாத்தணும், வெறுக்க வைக்கணும், என்ன பண்ணணும், அதே மாதிரி ஒரு விடயம் நடக்கணும். அப்ப அதற்காகத்தான் Ajith Kumar தேர்வு செய்யப்பட்டாரா, தெரிவு செய்யப்பட்டாரா? இது வந்து அடுத்த வருஷம் நடக்க இருக்கின்ற ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக Ajith Kumar பயன்படுத்தப்பட்டாரா அப்படின்ற ரீதியில மக்களோட கேள்விகளும் மனநிலைகளும் கடந்த ஒரு 40 மணித்தியாலத்துல சோசியல் மீடியால கேள்விகளா வருது. அதற்கு காரணம் நடக்கின்ற விடயங்கள். பெரிய நியூஸ் சேனல்கள் ஒருத்தங்களோ இல்ல பல பேரோ Ajith Kumar ஐ பத்தி வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் Ajith Kumar பாவம், Nikita இப்படி பண்ணிட்டாங்க, 21 வருஷமா Nikita இப்படித்தான் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு பல தரவுகளை, பல தகவல்களை, பல பேரை பேட்டி எடுத்து போட்ட நியூஸ் சேனல்களே சனிக்கிழமையில இருந்து அந்த தகவல்களை காணல, அதாவது அடுத்த அப்டேட் போடல, Ajith Kumar ஐ பத்தி போடல. என்னடா இது ஒரு அப்டேட்டிங் காணலன்னு பார்த்தா நேத்து வந்து Nikita அவர்களை, அதாவது மக்களிடம் பயந்து ஊர் ஊரா ஓடிக்கொண்டிருக்கிறவங்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியாலம் பேட்டி எடுத்து போடுறாங்க, இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க. அந்த இன்டர்வியூல அந்த அம்மா ஒரு அப்பாவி மாதிரியும் பாக்குற மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு அனுதாபம் வரணும் என்ற ரீதியில அந்த அம்மா வந்து பேசுது. ஒரு 10 வயசு 11 வயசு குழந்தைக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு விடயத்தை சொன்னா கூட அந்த குழந்தை வந்து கேட்கிற கேள்விகள் செருப்படி கேள்விகளா இருக்கும். ஆனா இங்க வந்து அப்படியான கேள்விகளே வரல. அப்ப கேள்விகள் எழுதப்பட்டு இந்த கேள்வியை தான் கேட்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்டதுன்ற மாதிரி மக்களோட வெறுப்பு. கமெண்ட் செக்ஷனை பாத்தீங்கன்னாலே என்ன விழ போயிட்டீங்களா, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி மக்களோட ஆதங்கம். சரி, இந்த வீடியோல பேச போற விடயங்கள் முதலாவது விடயம், DMK என்ற ஒரு மக்கள் மத்தியில அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கின்ற மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் DMK. அப்ப அவங்கள வீழ்த்தோணும் என்றதுக்காகவே சாத்தான்குளம் விடயத்தை போல Ajith Kumar விடயம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அப்படின்றதுக்கான மக்களோட பார்வையில இருந்து ஒரு தொகுப்பு. ரெண்டாவது விடயம், Nikita க்கு மிக பெரும் பலமா இருக்கின்ற அந்த ஒரு ஆள் அண்ணாமலையா, அண்ணாமலை IPS அவர்களா? ஏனென்றா இப்ப பொதுவா வந்து இங்க பல பேர் வந்து சொல்றாங்க, காசு வாங்கி போட்டு சொல்றாங்களா, இல்ல அவங்களோட மனசுல இருக்கிற சொல்றாங்களா, இல்ல மக்களோட குரலா சொல்றோம்னு சொல்றாங்களான்னு தெரியல. இது இங்க இவ்வளவு தூரம் Nikita அவர்கள் வந்து இவ்வளவு பெரிய செயல்களை செஞ்சு போட்டு தைரியமா தெரிய காரணம் வந்து DMK ஸ்டாலின் ஐயா அவர் இருக்கிற தைரியத்துல தான், அவரோட ஆதரவுல தான் அப்படின்னு அவர் அதாவது அவரை மீறி எதுவும் நடக்காது, அவரை பத்தி யாருமே எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு சிஎம் பத்தி அவங்களோட கட்சியை பத்தி மரியதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பல வருடமாக DMK பத்தி டிவியை போட்டு பல விடயங்களை வந்து சொல்வாரு. பல விடயங்கள் இப்படி அடிக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, அப்படி அடிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து தமிழ்நாட்டுல எல்லா ஊர்கள்லையுமே பல விழாக்கள்ல கூட எந்த விதமான தடையுமின்றி இயல்பா சுத்துறாரு. அப்ப இவங்க சொல்ற மாதிரி மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் அதிகாரத்தை வச்சு எதுவும் பண்ணுவாரு அப்படின்னா இன்னைக்கு மரியதாஸ் அவர்கள் வந்து அப்படி பண்ண இருக்க முடியாது. ஆனா ஸ்டில் வந்து அவர் வந்து அப்படி பண்ணி கொண்டிருக்காருன்னா மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களும் சரி, DMK யும் சரி, சட்டப்படிதான் பல விடயங்களை பண்றாங்க. விமர்சனங்களுக்கு அவங்க நியாயப்படி பதில் கொடுக்குறாங்க. அதிகாரத்தை வச்சு அவங்க அடக்குமுறை பண்ணல அப்படி என்பதற்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற ரீதியில மரியதாஸ் அவர்களுடைய காணொலிகளே விளக்கம் கொடுக்குது. சரியா? சரி மக்களே, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து சாத்தான் குல விடயம், அப்பா மகனை போல அந்த விடயம் மக்களோட மனநிலையை மாற்றிச்சு, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. இப்ப வரைக்கும் அடுத்த வருஷம் யார் அப்படின்னா பல பேர் தெரிந்தது, பல பேர் சொல்றது DMK. அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்களுடைய ஆட்சியில மக்கள் குறை காணவில்லை, இதுதான் உண்மை. அப்போ இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ள இதை மாத்தணும். என்ன நடக்கணும்? சாத்தான் குல விடயம் போல ஒண்ணு நடக்கணும். அப்ப அதுக்காகவே Ajith Kumar அவர்கள் விடயம் நடந்துச்சா அப்படின்னு பல பேர் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களோட பார்வை இப்படி வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நகை ஒரு 9 பவுன் 10 பவுன் நகை காலில் இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்காக வந்து ஒரு இளைஞரை, அதுவும் அடிச்சா யாருன்னு கேட்கறதுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாத ஒருத்தரை தெரிவு செஞ்சு 4-5 இடத்துக்கு கொண்டு போய் சாகோணும் என்ற ரீதியில அடிச்சிருக்காங்க. சாகோணும் என்ற ரீதியில, அதுவும் தனிப்படையினர். ஸோ அப்ப இது வந்து தற்செயலா நடந்துச்சா இல்ல இப்படி பண்ணினா இந்த விடயம் வந்து இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க மேல கேள்வி வரும், அப்ப மக்களோட மனநிலை மாறும், மக்களோட வெறுப்பு DMK மேல வரும், இந்த வெறுப்பு அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றத்துக்கு உதவும் அப்படின்ற ரீதியில திட்டமிட்டு பண்ணப்பட்டதா அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி வர காரணம் என்ன அப்படின்னா Nikita. யார் இந்த Nikita அப்படின்னா பாஜகவோட தீவிரமான ஆதரவாளர். அவ்வளவு தூரம் உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோயிலுக்கு போகைக்கு மட்டும் இந்து என்ற உணர்வு இருக்கக்கூடாது, ஓட்டு போடைக்குள்ள கூட அந்த இந்து என்ற உணர்வு இருக்கணும் என்ற அளவுக்கு இவங்களுடைய கருத்துக்கள் ஒரு பேராசிரியராக, மாணவர் மாணவிகளுக்கு படிப்பிக்கிற ஒரு பேராசிரியராக இருந்துகிட்டு கூட இவங்களுடைய சோசியல் மீடியால இப்படியான கருத்துக்கள் வருது அப்படின்னு இவங்க யார் அப்படி என்பதை சொல்லவே வேணாம். அண்ணாமலை அவர்களை ஹீரோ, ரியல் ஹீரோ அப்படின்ற மாதிரி சொல்றது, ப ரஞ்சித் அவர்களையும் சரி, தளபதி விஜயன் அவர்களையும் சரி, முக்கியமா DMK உறுப்பினர்கள், DMK மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள், சோ அவங்களை பற்றி கடுமையான விமர்சனங்கள் வைப்பதிலும் சரி, இவங்களுடைய போஸ்டே சொல்லுது இவங்க யார் அப்படி என்னைக்கு. அப்ப இப்படியான ஒரு நபர் வந்து நகை விடயம், அதுலயும் Ajith Kumar என்ற ஒரு அப்பாவி, அவர் மீது இவங்க புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அடுத்த நாள் Ajith Kumar உக்கு இப்படியான சம்பவங்கள் நடக்குது. அதற்கப்புறம் வந்து சோசியல் மீடியால பாத்தீங்க அப்படின்னா DMK காரணம், ஸ்டாலின் ஐயா காரணம், ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இவங்களுக்கு துணை இருக்காங்க, Nikita வுக்கு துணை இருக்காங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகளை வந்து ட்விட்டர்ல பரப்புறாங்க. பரப்புறவங்க யார் அப்படின்னு பார்த்தா Nikita வை போல இருக்கின்ற பல பேர். Nikita யாரை சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள போல இருக்கிறவங்க. அப்பவே இதன் மூலம் மக்களுக்கு வருகின்ற கேள்வி என்னன்னா, இது வந்து சாத்தான் குல விடயம் போல ஒரு விடயம் நடக்கணும், அப்ப ஆட்சியில இருந்தவங்களை ஆட்சி மாற அந்த விடயம் காரணமா இருந்துச்சு. அப்ப அதே போல Ajith Kumar அவர்களுடைய விடயம் இப்படி ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றத்துக்கு இது உதவும் அப்படின்ற ரீதியில இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா அப்படின்ற ரீதியில மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. சரிங்களா? ஏன்னா இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், சிஎம் அவர்கள் அவருக்கு இருக்கின்ற அந்த ஒரு பவர், அவர் வந்து சட்டத்தை மீறி, மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் சட்டத்தை மீறி அவரது அதிகாரத்தை வச்சு எதுவும் வந்து அவர் பண்றதில்லை. அவர் சட்டப்படி நடக்கிறவர், விமர்சனங்களுக்கு அவரது செயல் மூலம் அவர் பதில் கொடுக்கிறவர். அதனால்தான் மக்கள் அவரை தெரிவு செய்தார்கள். இப்ப வரைக்கும் மக்கள் அவரை குறை சொல்லவில்லை, 90% பேர். சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவருக்கு ஈக்குவலா இல்ல அவரை விட பல பவர்ல இருக்கிறவங்களை, பல நபர்களை சொன்னா செய்யக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. அப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்னா கண்டிப்பா பல பேர் செய்வார்கள். Nikita அவர்கள் தீவிரமான அண்ணாமலை அவர்களோட ரசிகை, ஆதரவாளர். அண்ணாமலை அவர்களை சந்தித்து போட்டோவும் எடுத்திருக்காங்க. அவருடைய கட்சிக்கு பல வருடங்களாக ஆதரவு கொடுக்கிறவர். சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயம் மக்கள் எப்படி சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் ஐயா அவர்களோட ஆதரவு தான் Nikita ஆடுறாங்க அப்படின்னா, இங்க அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவு பாஜகவோட ஆதரவோடு Nikita ஏன் பண்ணிருக்க கூடாது? அவங்களுடைய சப்போர்ட், பாஜகவோட சப்போர்ட்ல தான் இவ்வளவு தூரம் Nikita அவர்கள் ஃப்ரீயா தெரியுறாங்க. அவங்கள பத்தி குறை சொன்ன நியூஸ் சேனல்களே இப்ப வந்து அவங்கள ஒரு விக்டிமா காமிக்கவும் அவங்கள இன்டர்வியூ எடுக்க காரணமும் இவ்வளவு பெரிய ஒரு பாஜக அங்கே இருக்கின்ற அவர்களுடைய ஆதரவு, அவங்களுடைய கட்டளையின் காரணமா தான் சனிக்கிழமையிலிருந்து எல்லாமே தலைகீழா மாறி இருக்கு. எப்போ Nikita அண்ணாமலை என்று சோசியல் மீடியால மக்கள் பேச ஆரம்பித்தார்களோ, Nikita வோட பழைய பேஸ்புக் அவங்க போட்ட போஸ்ட் எல்லாம் வெளியில மக்கள் கண்ணில் பட ஆரம்பிச்சதோ, அப்பவே பல ஊடகங்களுக்கு எச்சரிக்கைகளும் கட்டளைகளும் போயிருக்கு. பல பேர் விலை போய் உள்ளார்கள் அப்படின்ற ரீதியில மக்கள் கடந்த ஒரு 40 மணித்தேலமா 28 மணித்தேலமா பேச காரணம் என்ன இந்த விடயங்கள் தான். சரிங்களா? நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து மக்களோட ஒரு பார்வை. சரிங்களா? ஒரு விடயத்தை மாத்தணும், நேர்ல மோதி எதுவுமே வந்து பண்ண முடியல. அப்போ போன ஆட்சியில எது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு காரணமா இருந்துச்சு? சரி, அப்ப அதே போல ஒரு விடயத்தை பண்ணுனா கண்டிப்பா மக்களோட மனநிலை மாறும். அப்ப மக்களோட இதை திணிக்கக்குள்ள கண்டிப்பா அடுத்த வருஷம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அந்த ரீதியில தான் இந்த விடயம் பயன்படுத்தப்பட்டது. அதற்கு அப்பாவி அஜித் பயன்படுத்தப்பட்டார் அப்படின்ற ரீதியில மக்கள் பேசுறதும் சில சமூக ஆய்வாளர்கள் பேசுறதும் மக்களோட பார்வை இப்படி திரும்பி இருக்கிறதும் உங்களுடைய எண்ணத்தில் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Nikita அவர்கள் Ajith Kumar விடயத்துல பல முரண்பாடான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம 21 வருஷமா அவங்க பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாட்சி சொன்னவர்கள் பல பேர். அப்படி இருந்தும் இப்போ கூட அவங்க ஃப்ரீயா திரியறதை விட அப்படிப்பட்ட ஒரு நபரை 3 மணித்தாலும் ஒருத்தங்க இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க அப்படின்னுக்குள்ள சத்தியமா கவலையா இருக்கு, வேதனையா இருக்கு. நன்றி.